உதவிக்கு ஆளில்லாமல் கதறியழுத மீனா, பாவமா இருக்கே. குழந்தை நட்சத்திரமா rajinikanthோடு நடிச்ச மீனா ஹீரோயினா பல படங்கள்ல சேர்ந்து நடிச்சாங்க. அது மிகப்பெரிய பேச்சு பொருளா ஆனாலும் எல்லா படங்களும் சூப்பர் ஹிட் அடிச்சது. முத்து, எஜமான், வீரா படங்கள். இதுல எஜமான் படத்தை யாராலையும் மறக்க முடியாது. அதிலும் அடி ராக்கு முத்து ராக்கு பாட்டு நைன்டி கிட்ஸ்களோட எவர்கிரீன். பட்டாம்பூச்சி பிடிக்கிற சீன் வேற லெவல். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி ஷேர் பண்ணாங்க மீனா. ஒரு இன்டர்வியூல பேசின அவங்க, முத்து படத்தோட ஷூட்டிங் அவுட்டோர்ல நடந்துச்சு. அந்த டைம்ல எல்லாம் பவுன்சர்கள் கிடையாது. ஷூட்டிங் பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் திடீர்னு ஒண்ணு திரண்டு எங்களை நோக்கி வந்துட்டாங்க. நான் எழுந்து நிக்கிறதுக்குள்ள ரஜினி சார் ரொம்ப தூரம் நடந்தே போயிட்டாரு. அதுக்கு பிறகு மக்கள் கிட்ட இருந்து என்னை உதவியாளர்களும் லைட்மேன்களும் தான் காப்பாத்தினாங்க. அப்ப நான் ரொம்பவே பயந்து அழுதுட்டேன். உடனே ரஜினி சாரும் ரவிக்குமார் சாரும் தான் என்னை சமாதானப்படுத்தினாங்கன்னு ஷேர் பண்ணாங்க மீனா. டு பி ஃப்ராங்க், அந்த படத்துல மீனா ரொம்பவே அழகா இருப்பாங்க. லேட்டஸ்டா தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னோட ஐம்பதாவது வருட திரைப்பயணத்தை கொண்டாடுற வகையில அவருக்கு மீனா அழகா வாழ்த்து சொன்னது குறிப்பிடத்தக்கது.